என் தற்பரணே உந்தன் பொற்பரணே மிக அற்புதமே. என் கந்தம் கொஞ்சம் என் தாக்கிட தகுதி மித்தா தருகிட தானே. என் தினக்கான மனோபாவனை சுபவன தினக்கா தான் என்ன குறமது. ஓ தேவா, இங்கே வா வா. ஓ தேவா, இங்கே வா வா. என் தாக்கிட தகதி மித்தா தருகிட தொந்தராங்க தகதி மித்தா. எங்கும் தங்கும் புலனுபவா இப்படி முதற்கடவுளே எனது விருப்பம் இதுவே. என் தாக்கிட தகதி மித்தா.
நம்ம தூங்கல. அட பையன், நீ தூங்கினா ஜனம் கம்மியா இருக்குது.
பாப்பா அதுக்கு
இந்த ஒரு திட்டு, இந்த ஒரு திட்டு சத்தமாக.
ஏமா உன்னை பார்த்தா பெரிய மிருதங்கார் போல் தோணுது.
வணக்கம் வணக்கம்பா. பெரிய வேலைக்காரன்.
வணக்கம்.
ஆ வணக்கம், நல்லா இருக்கிறியா? அதான் சின்ன பசங்க வணக்கம் கொடுக்கணும் நீங்களா?
நான் இப்ப பெரிய நான் சொன்னீங்களா?
நான் வித்துவான்.
யாரா?
நான் அலும் துலுமா நான் நினைக்க போறேன். ஏய் ஆந்தி, ஏய் எப்படி உட்கார்.
ஏய் யாரா இந்த பாரு
பெரிய வித்துவான்.
பெரிய வித்துவான்.
ஏமா நீ மோளக்காரா?
ஆமா, நான் சாவுக்கு முன்ன மோள அடிக்கிறோம் நானு.
ஏமா மிருதங்க ஓ
யோ பேர் போன ஆளு
பேரே போசா
தமிழ்நாட்டிலே பேர் போனாலும்
குமாரசாமி தெரியுமா?
பேர் பூசா
தெரியுமா? குமாரசாமி நம்ம ஊர்ல ஒயர் மேன் இருந்தாரப்பா. ஆஹா
வயிறு மேனுப்பா.
அந்த குமாரசாமி இல்ல, கோடையடி குமாரசாமி தெரியுமா?
ஆ ஐ என் தெரியாது, என் தெரியாது.
அவங்களால வேலை கத்துக்கணும் நானு.
மிருதங்க
பெரிய மிருதங்காரு.
ஆஹா
என்னமே மிருதங்காரு பார்த்துக்கவே முடியாது நீ.
ஏன்
நான் மிருதத்துல இறங்கிட்டேன்
கீஞ்சி போடும், கீயாத அளவுக்கு பார்த்துக்கணும்.
அடிக்கிறதுக்கு.
ஆமா சரி சரி மிருதங்காரப்பா.
ஆமா சரி, கொஞ்சம் தண்ணி போடணும் வா.
ஏப்பா தண்ணியா?
அவன் தூங்க முடியல கொஞ்சால ஒருத்தர் காலு ஒருத்தர் தலை பிடிக்கிறாமா.
மா ரெண்டு பேர், மா ரெண்டு பேரை வச்சு தீக்காங்க. குழந்தை கால் வத்துரு கை வத்துரு, அவ்வளோ பலம் சேர்த்து போய்க்குது உங்களுக்கு.
ஒரு காலு ஒரு கை பிடிச்சிங்க.
சரி சரி போவா, கொஞ்சம் மாட்டு பண்ணுவாப்பா.
வாட்டர்
இப்போ பாருங்க ரெண்டு பேரும் ஐயா சாப்பிட்டு வருது.
வாட்டர்
சிறுபாடு குமாரமே உட்காந்து ஒரு மணி நேரம் வர மாட்டான் அவன்.
நான் சூர்யா
கோவிந்தா கோவிந்தா ரசம்.
ரசம்
நான் நாளைக்கு தான் நம்ம சொல்லிக்கிறேன்.
ஏன் என்னப்பா
நாளைக்கு நான் அவங்க நம்ம சொல்லிக்கிறேன் அவங்க வீட்டை, சூர்யா வீட்டை.
சாப்பாடா?
ஆ விருந்து
அடி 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 அடி. நாளைக்கு பிரியாணி நம்பிடுறானா?
மத்தியானம்
நல்லா நல்லியோடு போடுங்க மொத்தம்.
நான் சொல்லிட்டேன் பாரு, கெல்லு எடுத்து போடணும்.
ஆட்டக்கார அனைவருக்கும்
அடிடே நாளைக்கு தப்பா.
ஆமா சரி சரி நம்ம மிருதம் கேட்டானே.
அப்ப இங்கே தூங்குறேன் நானு. ஆ ஆமா ஆமா ஆமா.
சரி மிருதம் கொஞ்சம் வாசி கட்டணுமா?
என்னப்பா?
நான் ஒரு கூத்து கத்து கொடுக்குறேன்.
ஆ ரெண்டு கூத்து.
ரெண்டு கூத்து. ஹரிச்சந்திரா கர்ணமோட்சம்.
ஏமா இதெல்லாம் கேளுங்க. ரெண்டு கூத்து,
ஹரிச்சந்திரா கர்ணமோட்சம் கத்து கொடுக்குறேன்.
ரெண்டு கூத்து கத்துறானா இவன்? ரெண்டு சூத்து, ரெண்டு கூத்து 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 ரெண்டு கத்தார.
ஆமா ஆமா அதுல ஒரு இடத்தையும் மிருதங்கார் கை வைக்க மாட்டாருப்பா.
சரி, எந்த இடத்துலப்பா?
நம்ம வெங்கோடு சாந்து முத்திக்கிறாரு.
ஆமா அடி ஓடாடு பையா.
ஆமா அந்த ஒடையா இருக்கிறாருப்பா, ரெண்டு
ஐயோ ஐயோ
இதோ
இடத்த கை வைக்க மாட்டாருப்பா.
கை விட்டு தெரியாது.
யாருக்கு?
அவன் பசங்க என் சிசி தான் அவன்.
யாராமா?
என் சிசி தான்பா.
அத யாருன்னா?
ஒரு 4 மாசத்துக்கு முன்ன அவங்க அம்மா என்ன வந்தாங்க.
ஆ யாரு? உன்னாண்ட ஆளு ஆளுங்கிற ஆள் இல்லையா?
ஆமா ஏமா மிருதக்கார
ஆ
அவங்க அப்பா இல்ல
மிருதம் கத்து குடியான்னாங்க.
அடடே அப்பா இல்லாத கூட உன்னாண்டு வந்துக்கிறாங்க.
மிருதம் கத்து கொடுன்னாங்க.
ஆ யாருக்கு?
நான் தான் கத்து கொடுத்தேன். அந்த சாமி முத்திக்கு
அடடே
ராணி முத்தி
2 சிகரெட் வாங்கினான்னு.
யாரு அவன?
ஆமா
அவர் என்ன செய்தாரு?
ஓ
என் எதிர வந்தது கண்ணாடி வந்தது
ஆ கர்நாடகா போனதா?
வச்சு தட்டுன உடனே வந்துட்டானா?
ஆ அவர்தான் அடிக்கிறாரு.
ஓஹோ.
சிகரெட் இஷ்டம் பொண்டாட்டி இஷ்டம். சிகரெட் போய் தந்துட்டா. ஏய், எப்படி இது?
அட பண்ண
எப்படி சொல்லலாம்?
மேல இருக்குதாப்பா.
ஏய்
பையன்ற பையன்ற வாஜ நீயா?
வாஜர்ரா, ஏய் வேலைக்காரனா,
நீயா?
மெத்திய சமாளிக்கலாம் சிரிக்குது, அதனால ஓடியாரமா ஏந்து.
சரிப்பா சரிப்பா.
எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை வாங்கிதுக்கு தான்.
என்ன உணவு பாடுறாரு பாரு கர்ண மகாராஜா.
ஆமா, அர்ச்சனை பொண்ணு மாறுறாங்க.
கேம் வாரம் ஓடிக்கினே இருக்குது ரன்னிங்ல, டக்கு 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 டக்குன்னு தட்டுறா, புட்றா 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 புட்றான்னு பாரு. மூணு பேர் தள்ளிக்கினே இருக்கிறானுங்க.
ஆலையோ
ஆளு எங்க தான் ஓடுதுன்னு தெரியல.
ஆளு எவ்வளவு திட்டு வந்துன்னா தெரியும் உனக்கு.
நமக்கு ஏன்பா இருக்கிற செல்லியே என்னால் பேச முடியல.
சரி சரி,
சரி, மிருதங்கத்தை நல்லா வாசிக்கணும்.
வாசிக்கணுமா?
ஆமா.
சரி, வாசித்துக்கு ஆடுறேன். அங்க பேன் வாசிக்கிற போய் வா.
ஐயா, நம்ம கோபி சொல்ற கதையா சொல்றியா? ஏப்பா தப்பு இல்லப்பா.
ராசு தாய் கிடையாது கைதா வாடி வெளியா.
அந்த ராசியோகத்தை சொன்னியா? அவர் கதை சொல்லிடுறப்பா.
ஏம்பா போனு எடுத்துன்னு வா.
ஆ
போனு போனு
மெத்தியல் பக்கத்துல
போன இன்னும் போனு கேட்டானா?
போனுப்பா, சரியா கேட்கணும்.
அது எங்க தெரியும் அவனுக்குலாம்? உன வயசு பத்தாத உனக்கு குழந்தைங்களுக்கு.
ஆ
இதுதான் தெரியுமா?
எனக்கு தெரியாதுப்பா.
இது கர்ணன்.
ஆமா, பொன்னூரி எப்போ வருவா?
கர்ணம்.
ஆ கர்ணம்.
கர்ணம் மானியம்.
சரி, கூட்ட போறேன்.
என்ன குப்பையா?
சுதியா.
ஆஹா,
சரி,
இன்னும் கொஞ்சம் கண்ணு போயிருக்கு நேரம்.
யோ, நீ கை வாட்டில நிக்கிற, இந்த பக்கம் போயா.
ஆஹா,
கை வாட்டல
ஐயோ ஐயோ,
நான் ஏன் வாட்சி நிற்கிறேன்?
எங்கேயோ வெடி வெடிக்கிறாங்கப்பா.
அடிப்பா.
டப்பால் டப்பால் இருந்து
டேய், என்ன ரெண்டு பக்கம் பார்க்குறீங்கன்னா?
ரெண்டு பக்கம் கூட்டுறமா சுதி.
ஆஹா,
அடப்பா, டேய் கரணியில் ஏடா தட்டுவாங்க டேய்.
வேலைக்காரன் ரெண்டு பக்கம் இப்ப உன மாரி
ஆ ரைட்டு.
ஆ
டேய் அட பைத்தியம்,
பைத்தியக்காரனா மிருதங்காரனா
மூணு மாதம் மாதிரி தெரியல.
ஆமா, அதெல்லாம் பேசக்கூடாது. இது வரைக்கும் வாசி, அதெல்லாம் பேசக்கூடாது.
உன்னதான் சொன்ன, என்ன சொல்லலாம்?
டைம் ஆகுது, டைம் ஆகுது,
வாங்கி வைடா.
இருபா இரு தந்து வாண்டி வர நிமிடம் வச்சு கிடக்குற. அழகா பாக்குறான் கூத்து. ஆ டேய் மச்சான்,
அதில் டைம் ஆகுது, டைம் ஆகுது.
மரம் இருக்குதா?
ஆ
சரி மச்சான், வையா கையா
வச்சுக்கிறேன்.
வச்சுங்க. அது வை கை மிருதத்தை
ஆ
ஐடியா. ஐயோ மிருதங்காரா
அவனை நான் அடி சொல்றேன்.
சுவிட்சு போடுறேன்.
நீ என்ன சுவிட்சு பார்த்த?
யோ, அங்க சுவிட்சு போடுறீங்க வாசையா.
நோ, நல்லா அடி வாங்கினான் அவன்.
இவன் ரொம்ப பாராட்டணும்.
ஆ நல்லா அடி வாங்கினான்.
ஆ ஆட்டு ஆட்டு பாராட்டுன்ற.
ஆடு ஆடு.
பாத்தியா?
என்னது அது?
டோல் லாக்.
தோல்
டோல் லாக்கியா?
ஏய், டோலாக்கா டோலாக்கா?
ரெண்டும் இது
ஏய்
வாடா வாங்கடா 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 வாங்கடா.
பாய். இப்பதான் நான் சிரிக்குது என் குழந்தைங்க ஏன்னு வேண்டாதானா?
நல்லா வாங்கடா.
இது பரவாயில்ல போடு. விரிவா செய்யறாங்க பாரு. திருப்பநாடு மணி வேலுன்னு போடு.
ஏய் கை
ஆ ஆ ஆ டைம் ஆகுது பாரு. ஓ நம்ம பாத்தியா? கை வைக்காத சவுண்ட் வரும் நம்மளுக்கெல்லாம். பண்ணி வாரது மாரி இதுக்கு. ஆ மூத்திரம் நேரா மூத்திரம்ன்றீங்க டக்குன்னு. ஆ ஏம்பா வாஜரா, மிருதம் சுத்தி கரெக்டாக இருக்குது, எட்டு இருக்குது.
ஆ
உனக்கு என்ன உனக்கு தாளத்தை வாசிக்கணும்?
இரு நம்ம டேய் மூர்த்தி
சுரேஷ் சூர்யாவா?
சூர்யா என்ன தாளம் வாசிக்கணும்னு கேளு, கேளு சொல்லு.
ஆதி ஆதி ஆதி.
நான் ஆதி தாளி வாசிக்கணுமா இல்ல உன் முன்னாடி?
ஆ ஆ ஆ
ஏம்பா அவனு அவனு கேளுப்பா.
கேட்க அவனு தானே கேட்கணும். என்ன கேட்கணும்?
ஏம்பா
ஆதி வாசிக்கணுமா? டேய் அவனு தானே கேட்கணும்.
சூர்யா
அவனு கேட்கணுமா? யாரு கேட்கணும்? கோபியா சொன்னவன் தானே கேட்கணும்.
ஓ உங்களை கேட்க கூடாதுண்ணா.
அவனு தானே கேட்க சொல்லு. ஆதி ஆதி
ஃபர்ஸ்ட் ஆதி வாங்கிக்கிறேன்.
ஆதி
இரியா இரியா, ஃபர்ஸ்ட் ஆதி வாங்கிக்கிறேன்.
ஆ
இல்ல பவுத்ரா.
நீ தெளிவா
ஆ மச்சான், டேய் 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 தேவடா பசங்களா பாருங்க. ஆ மச்சாடா நீங்க
எப்படியா பசங்க எப்படியா பையன் அவனை கேளு.
அண்ணா எங்க அண்ணா அவரு.
அதெல்லாம்
ஆ ஐயோ
வாசி வாசி ஆ
நெடுக்கு போடு பட்டம் உன்னா வந்தது பட்டம். இருப்பா.
ஆ வாசி.
யோ நீ அடி நீ நிக்குமா?
அட்ரா டேய் அட்ரா அட்ரா
சரி எங்க நில்லுடா. ஓ யோ யோ
என்ன அடிக்கிறா?
நீ ஆட்டாட்டானா
ஏய் என்ன அடிக்கிறா? டேய் அட்ரா மிருதங்க அட்ரா. மிருதங்கத்தை தட்டுறான்னா என்ன?
மிருதகத பிரிவினா செத்து வாசி பாரு மாறு. எனக்கு அது நீதான் இந்த இடத்துக்கு. ஆ
அவன் கையை வைக்க அதுக்குள்ள நான் மிருதங்க வாசிக்கிறான்.
டேய் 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 உடனே தாலி இறக்கான். நான் கையை வைடா. எனக்கு அவன் தானே கரெக்டா அடிப்பான்.
டேய்
ஏய்
ஆ பா, நீ பாக்குறா டம்மியா, நீ திருப்பலாங்காட்டுல வந்து நைட்டு நாது.
வாசி, எனக்கு டைம் ஆகுது. எனக்கு அந்த பச்சா பாக்குறது.
இல்ல வாசிக்கிறா ஆச்சி வாசி.
வாசிடா
ஐயோ நல்லா இருக்கியா?
வாசி.
மணியண்ணா, இங்க வாங்க. நானு மணியண்ணா. ஆ எப்படி ஆகுது? தட்டியே முடியாது நம்மளுக்கெல்லாம்.
இது ஆதியா?
ஆ
கை எத்த உடனே கூட சவுண்ட் வருது.
யார் கத்து கொடுத்தது?
என் வாய்ப்பா டிபி துறை ஆசிரியர்
எந்த வாத்தியார் கத்து கொடுத்தான்? டிபி துறை ஆசிரியர் கத்து கொடுத்தாரா? டேய், இந்த வாத்தியார் இந்த வாசிக்கிறதுக்கு அவரா கத்து கொடுத்தாரு?
இந்த தாளத்துக்கு. ஆமா, பெருங்காலத்துல ஆடிக்கிறாங்க பார்த்த வீடியோ அதே மாதிரி அடிச்சு விடு.
டேய், ஆஹா, அப்ப திருப்படி வாசி.
ஆ எப்படியா
இது திருப்படியா? இது அவர் தான் கத்து கொடுத்தாரா?
இந்த தாளம் வந்து பக்கத்து வீட்டுல அப்படி கத்து விட்டு பாரு பேக்கடியா வந்து.
ஆஹா, பின்னால உனக்கு கத்து கொடுத்துட்டாரு.
ஆமா.
இது திருப்பட, இது வாத்தியார் கத்து கொடுத்தாரு.
ஆ இப்ப உணர் தான் வாசிக்கிற மாதிரி.
என்ன தரம் ரூபகம்
உணர் தாளம் என்ன பார்த்தாலும். ஆ டேய் வந்து ரூபம் வாசி.
அவ்வளோதான்.
எப்படியா?
வாட்டர் can 125 ரூபாய், இப்போ 150 ரூபாய் ஆகி போச்சு.
யோ
உன் தலைமையில கட்ட போறாங்களே போய் சத்தியா.
வாஜரா.
இது இது ரூபகமா?
ஆமா.
திருப்படி இல்ல, இது ரூபகம். கிளை வாசா தம் தம்னு.
யா வேற.
டேய்
ஓ
ஓ அண்ணா,
எத்தனை பேர் கிளம்பிக்கிறான்னு கேள்விட்டு போலாம்.
இது மாதிரி கிளம்பி திருச்சி சோறு துணி கிளம்பிங்களா?
யோ நம்மள மாதிரி
டேய், அடத்தாள வாசி, அடத்தாளம். ஆ சரி, ஓர் அடி ஜம்ப, மொத்த
ஒத்த சம்பாதிச்சு சொல்லு.
ஏமா ஓத்தம்ம வாசிக்கிறோமா?
ஜம்பல ஓர் அடி ஜம்ப. ஆ சொல்லு, ஓர் அடி ஜம்ப.
எது
அதுதான் அண்ணனுக்கு போய் நான் சொல்லிக்கிறேன் இப்போ.
ஓடு தம்பியா?
ஆ
ஓ நான் சொன்னேன் நீ எந்த அழகுன்னு சொன்ன.
சொன்னவன் அவன் அந்த அகலாய் சொன்னான்.
ஆ
என்னம்மா
ஆ கண்ணுக்கு தெரியாது அடிக்கிறப்பா மூஞ்சில.
அவன் அவன் சொல்றான் தெரிஞ்சுதான்.
கேளியா நீ, கேளியா நீ, கேளியா நீ கேளியா நீ.
அவன் என்ன சொன்னான் கேட்கல. ஆதி வாசிக்கணுமா? ஏய்
அடி பாய் சாமியா, நான் கம்மி தான் அம்மா.
வாசிடா.
ஆடு பாத்துடா.
பாத்தா எங்க ஆளா இருக்க துட்டு கொடுக்குது எனக்கு. எதுக்காதடா? போ, நீ நாளைக்கு வச்சு வந்துரு போ.
கஷ்டப்பட்டு.
மச்சான் வை மச்சான், காலைல சிக்கன் போட்டு சாப்பிடலாம்.
காலையிலேயே.
ஆ மச்சான், அண்ணன் அண்ணன் இருப்பாரு உங்க அண்ணன் ஓதுங்க பஸ்.
ஆந்திரா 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 பாசுரா
டேய் பாபா,
டைம் ஆகுதுடா.
டேய் டேய் ஆட்ரா, இவ்வளோ ஒரு பைத்தியம்.
வர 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 டைம் ஆகுது, டைம்.
ஆசி ஆசி ஆசி.
ஏய் சட்டு வேங்கடா போனா சட்டு வேங்கடா.
ஆ வாடா வா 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 வா. ஓட்டியே வாண்டர் 7:30 மணிலாம் வந்துட்டார். புஷ்டர் வந்து இங்க ஒரு ஆளு பார்த்தா இல்லையா நீ?
ஆ ஆ
ஆ
நாலு போன கணக்கு போட்டு வாட்டுக்கா.
மாதரா.
வாசுரா வாசுரா வாசுரா.
ஆ அவன் கூட அவங்க முடியுதா?
மறுநாள் ஆட்டி ஆட்டி ஆட்டின்னு ஆச்சானா கால் மேல என் எதிர்க்கு கால் மேல கால் போட சொல்லிக்கணும் இல்லையா? சொல்லிக்கணும் இல்லையா?
வேலைக்காரம்பா.
கால் மேல கால்
அடி.
கால்
கைத்துல
சொல்றியா?
வண்டியில இடம் விட மாட்டேன், மொத்த இடத்தையும் புடிச்சிக்கின்னு.
ஏய் பிரிவினா ஒரு ஆசை சொல்லு, ஆசை சொல்றா.
மாமா
எதுனா ஒரு ஆசை சொல்றா.
மொட்டை காட்டிக்கிறேன்.
வேல் மாமா மூணாவது பொண்ணு வேணும்.
டேய்
ஆடிட்டு கட்டிக்கிறாங்க.
ஏவா மிருதங்காரு.
பெரியமா பெரியமா பெரியமா, நான் சொல்லட்டுமா ஆசை?
சொல்லுப்பா
ஏமா மிருதங்காரு, ஏமா மிருதங்காரு, எங்க வேலு பெரியமாவோட பொண்டாட்டி தரேன்.
சொல்லுப்பா, டக்குன்னு சொல்லுப்பா, டைம் ஆகுது.
ஏமா மிருதங்காரு, மிருதங்காரு, கோபி பொண்டாட்டில பவித்ரா, பவித்ரா கொடுக்குறேன்.
ஆ ஆ ஆ.
என்ன டேங்க? கடைக்குடி கல்பசம்.